மனமகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். அதே காலகட்டத்தில் புனித நீராடுறதுக்கு உண்டான பாக்கியத்தை இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்படுத்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாகக்கூடிய ஒரு நாள். ஆமாம், ஆடி மாத பிறப்பிலையோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயோ ஏதாவது தீர்த்த யாத்திரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இதை செய்யக்கூடிய விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மேஷ ராசிக்கு அது ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கர்மாதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக உத்தியோக மாற்றம் உருவாகும், வெளிநாடு பயணங்கள் உருவாகும், உத்தியோக மாற்றத்தால் ஏற்றங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அநேக வளர்ச்சிகள் கொடுக்கும். ராகு பகவான் உங்களோட ராசியை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அபரீத எண்ணங்கள் வந்து அடையும். ஆமாம், ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொரு தொழில் பண்ணலாமா, இன்னும் கூட மேலே எப்படி உசத்துறது, அப்போ எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மனதில் எண்ணங்கள் தோன்றும், செயலாக்கமாக வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையுமே கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் வரைக்குமே.